ஐயா அவர்கள் எனக்காக 101 அன்பளிப்பு கொடுத்தார். நன்றி நன்றி வணக்கம். தெரியாது கேட்டாப்ல தெரியாது. அருமை அப்பா வைரக்கண்ண அவர்கள், வைரக்கண்ண அவர்கள் எனக்காக பாடிய பாடலை பாராட்டி 101 அன்பளிப்பு கொடுத்தார். நன்றி நன்றி வணக்கம். இசைக்குழுவை பாராட்டி அருமை அப்பா அவர்கள் பேர் சொல்லவில்லை, 101 அன்பளிப்பு கொடுத்த பெருமை சேர்த்தார். நன்றி. கீழச்சேவை அருவா முத்து அவர்கள் பாடிய பாடலை பாராட்டி ரூபாய் 31 அன்பளிப்பு கொடுத்த பெருமை சேர்த்தார். நன்றி நன்றி வணக்கம். நன்றி.
ஏப்பா என்ன என்னமோ எல்லாம் ஏசி ரூம்ல படுத்திருக்க மாதிரியே படுத்திருக்காங்கல்ல, என்ன விஷயமா படுத்திருக்காங்க?
என்னது?
10 லட்சத்துக்கு வீடு கட்டி 2 லட்சத்துக்கு ஏசி வாங்கி மாட்டினா கூட இப்படி ஒரு உறக்கம் வருமா?
எப்படி வர?
வரவே வராது. ஒவ்வொருத்தரும் படுத்திருக்க ஸ்டைலுல பாரு, அங்க பாரு, அழகா நல்லா ஏசி ரூமுக்குள்ள காலாட்டம் போட்டு படுத்திருக்க மாதிரி எப்படி ஒரு பாட்டு. ஏப்பா
அதைத்தானே சொல்றேன். பொட்டு வச்ச தங்க கடா ஊருக்கு நீ மகுடா, அதுதான் தெரியும்.
ஊருக்கு நீ மதுரம்.
அவ்வளவுதான். தெரிஞ்சா பாட போறேனே, உங்களுக்காக என்ன பாட வரேன்? இதுல என்னென்ன இருக்கு? அட உள்ள நான் சொல்லிட்டேனே, அவ்வளோ தெரியாதுண்ணே.
ஏப்பா முடிஞ்சிருச்சா? அண்ணே தெரியலன்னா விட்டுருங்கண்ணே, பேசாம ஒரு கேசட்டை வாங்கி இல்லைன்னா யூடியூப்ல தட்டுங்கண்ணே, அந்த பாட்டு வந்துகிட்டே இருக்கு நம்ம வாட்டில.
ஆமா, என்ன நீங்க?
இப்பதான் வாட்ஸ்அப்ல எல்லாமே தெரியாப்பா. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனத்தை போக நான் வந்துட்டேன்.
சரி,
அப்பா அந்த கிடைக்கிறதுனா காவல் பார்க்க சொல்லிருக்காங்க. காவல் பார்க்க முடியும் பண்ணி நாங்க எல்லா பேருமே வந்திருக்கோம். நீங்க எது காவலுக்கு வர்றீங்களா?
காவலுக்கு கண்டிப்பா.
ஆமா கண்டிப்பா.
ஏங்க மாமியாரே, உன்னை கேட்டா கோவப்பட மாட்டீங்களே.
என்னங்கப்பா எனக்கு எப்பவுமே கோபமே வந்து தொலையாது.
எங்க போறீங்க நீங்க?
காவலுக்கு.
காட்டுக்கு காவலுக்கு. மாமியாரே, காட்டுக்கு காவலுக்கு போற மாதிரி நீங்க வந்திருக்கீங்க.
என்ன நீ வாட்டில மாமியார் மெம்பர்னு எல்லாரும் என்ன கேட்டு நினைச்சிட போறாங்கப்பா.
அதெல்லாம் இருக்கட்டும், காட்டுக்கு காவலுக்கு போற மாதிரி வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நைட் வந்த மாதிரிலாம் இருக்கு.
உங்க ஊர்ல இதுதான் ஃபர்ஸ்ட் நைட் போவாங்களா?
இல்ல அப்படியே கலக்கெல்லாம் ஜாலியா வந்திருக்கீங்களே.
ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குது, அதனால ஏதாவது மட்டும் மூடிக்கணும் போல ஆசையா இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, காட்டுக்கு நாங்கெல்லாம் காவலுக்கு போறது இப்படித்தான் போகணும் அப்படிங்கிறது அப்பாவோட கட்டளை.
சரி, கட்டளை.
அதனால நான் வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு தலைவி அம்மா வந்தாங்க. அம்மா பாத்தீங்களா?
அம்மாவை
தோழி தோழி சூப்பர் பிகர்.
வந்துட்டு போயிட்டாங்களே அம்மா. என்ன சொல்றீங்க?
10 மணில இருந்து உங்களெல்லாம் சந்தோஷப்படுறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காப்பா. அவளை பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், பெண்ணை நீங்க பாத்துக்கிட்டே இருக்கணும் போல ஆசைன்னா அவ்வளவு ஆசை வந்துடும்.
அப்படியா?
இப்ப வாங்கிக்க காசை புறா அப்படியே அவளுக்கு பரிசா எடுத்து வச்சிருங்க.
ஏன்னா அவ கண்ணு விழி அழகும், அவ வாய் அழகும்.
மாமியார ஐயோ, நீங்க சொல்ல சொல்ல எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
அப்ப ட்ரௌசர் கட்டிடாதீங்கப்பா.
இல்ல இல்ல, நீங்க வேணா போக வேணாம், முடிச்சிட்டு அப்புறம்.
உதட்ட அழகும், அவளோட மேனி அழகும்.
ஆஹா,
அப்படி பெண்ணுன்னா அந்த நடை பாவனைங்கிறது அவட்ட மட்டும்தான் இருக்கு. எனக்கு கூட உங்களை வந்தே தொலை கிடக்குதுப்பா. நானும் அவட்ட தான் கிளாஸ் போலாம்னு இருக்கிறேன்.
எந்த கிளாஸுக்கு?
இல்லப்பா, அவளுடைய பெண்ணின் நடை அந்த இதெல்லாம் உங்களை எல்லாம் பார்க்கல லாலா எப்படிலாம் தோணும் தெரியுமா?
இந்த வரேன்.
கட்டி அடிச்சிட்டு இருக்கான் பாரு, போய் லா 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 லா. எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? கல்லை கனியாக்கினார், முல்லை மலராக்கினார், எங்கே அந்த வெண்ணிலா? தரையில் நடந்தார், வானில் பறக்கிறேன், உன்னால்தானம்மா, அது உன்னால்தானம்மா. இரவாய் இருந்தவான் பகலாய் மாறினேன், உன்னால் தானையா, அது உன்னால் தானையா. எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு. எனக்கென இருந்தது ஒரு உசுறு, அதை உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு. நீ இருந்தால் என்ன பிரிந்தால் என்ன, நீதான் எந்த ஒளி விளக்கு,
என்று நீதான் இந்த ஒளி விளக்கு.
அடியானார்களே, அடியே அனார்கலி, கனவு காட்சியில் வந்த காதல் தேவதை, இதயம் என்பதே ஒரு வசந்த மாளிகை. அடியானார்களே, அடியே அனார்கலி.
மழையில் நனைகிறேன் உடையாய் வருகிறேன் அவையில் அழைக்கிறேன் நிழலாய் வருகிறார்.
உடையாய் வருகிறார்
தாரும் என்கிறேன் நீராய் வருகிறார். சோகம் என்கிறேன் என் தாயாய் வருகிறார். நதிகளில் மீன்களில் நீ விதமா, நதிக்கு ஒரு சுகம்தான் இல்லையம்மா. நினைவுகள் இதயத்தை நீந்துதம்மா, நினைவுகள் இதயத்தை நீலையம். நீ இருந்தால் என்ன பிரிந்தால் என்ன, நீதான் எந்த ஒளிவில.
என்று நீதான் ஒளி விளக்கு.
அடியானார்களே அடியே அனார்கலி, கதவு காட்டில் வந்த காதல் தேவதை. இதயம் என்பதே ஒரு வசந்த மாளிகை, ஒரு வசந்த மாளிகை, ஒரு வசந்த மாளிகை, ஒரு வசந்த மாளிகை. நன்றி நன்றி நன்றி. நான் வந்துட்டேன். இந்த இடத்துக்கு தோழிங்கிறவங்க வர வேண்டும், தோழியை பார்க்க வேண்டும். வாமா தோழி.
தண்ணி கோலம் எடுத்து தங்கமுள்ள தண்ணிக்கு போறேன். தண்ணி கோலம் எடுத்து, தண்ணி கோலம் எடுத்து தங்கமுள்ள தண்ணிக்கு போறேன். தண்ணி கோலம் எடுத்து தங்கமுள்ள தண்ணிக்கு போறேன். ராமாயக்கோ
தண்ணி எடுத்து ஊத்தி விடுறேன். தண்ணி
தண்ணி ஊத்தாம என்ன உங்க பகுமான நாடத்தை வச்சு எல்லாம் தூங்குறிய கிடந்து.
இந்த வாட்டர் தண்ணி இருக்கு, எடுத்து ஊத்து.
இருப்பா இருப்பா.
தண்ணி போற எடுத்து தங்க உள்ள தண்ணிக்கு போனே. தண்ணி போற எடுத்து ஏ ஆயோ இங்கட சுத்துறீங்க, சுத்துறீங்க, சுத்துறீங்க.
என்ன நடந்துக்கிட்டு சௌரியா இருக்கு. தண்ணி கோலம் தண்ணி கோலம் தங்க புள்ள தண்ணிக்கு போனேன். மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு
மல்லிகை வச்சுக்கிட்டு மஞ்சாத பார்க்க போனேன்.
கனவுல வச்சுக்கிட்டு கனவுல வச்சுக்கிட்டு கனவுல பார்க்க போனேன்.
கலவரம் வச்சுக்கிட்டு கலவரத்தை பார்க்க போறேன்.
உங்க ஆட்டமா இருக்கு. இப்ப தாண்டா அதான் முள்ள முள்ளான ஏழை ஏழை ஏழை.
கருமம் என்னடி கதவை காட்டு தூறு மாதிரி
அது மாதிரி இருந்தா விட மாட்டேங்கிறா.
ஓஞ்ச முக கட்டையை பாரு. அந்தரி அடியாய், சத்தியமா சொல்றேன்டி, நானும் எத்தனையோ பெண்களை பார்த்துருக்கேன்.
ஆமா. ஓ
ஊர்ல அப்புறம் என்ன நினைப்பாங்க, போறப்ப வாரப்ப அப்படி எத்தனையோ பெண்களை பார்த்தாலும் இன்னைக்குதான் நம்ம ஒரு மேடையில நம்ம மந்தைக்கு முன்னாடி இப்படியெல்லாம் பாக்குறேன்.
சரி போயிட்டு வந்துருவியா?
எப்படி நெஞ்செல்லாம் மசல் முளைச்ச பொம்பளைய பாக்குறேன்.
எப்படி நெஞ்சு மட்டுமா முளைச்சிருக்கு? எல்லாரும் ரெடியா இருக்காங்க. இப்ப வந்து கட்டிக்கார மாமா இப்பதான் நாடகம் பார்க்கலாம்.
தூக்காத. என்னவா
இந்நேரம் எல்லாரும் எங்கே போனாங்க? எல்லாருமே இப்ப உட்காந்துருக்காங்க.
போய் என்ன பண்ண பண்ணி?
என்ன வேணும் நல்ல கட்டிக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை.
என்னவா? ஏண்டி?
சரி பொண்ணா பிறக்கிறதே தவறுது.
ஏன்?
சரி பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்லையும் போட்டு குத்துறாங்க. எதுவும் தண்ணி போட்ட வேண்டாம் மாட்டினா அது தண்ணியா விட்டுட்டு போயிடும்.
ஐய, அது சரி.
கஞ்சா போட்ட வேண்டாம் மாட்டினா அவன் என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்குத்தேன்.
எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு.
சரி,
கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
ஏன்
ஈபியில வேலாக்கிற கல்யாணம் பண்ணு.
ஏ கவர்மெண்ட் மேல
ஈபியில வேலாக்கிற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாத்திடுவாங்க. அந்த முதலே நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு போஸ்ட் மரத்துல ஏறுற யாவத்துல எண்ணெயை மடுக்கடிக்கு ஏற ஆரம்பிச்சிருவேன். முன்னால ஒரு பீஸை பின்னாலையும், பின்னால ஒரு பீஸை முன்னாலையும் மாத்தி மாத்தி போட்டுறேன்.
ஓஹோ.
சரி, அதுவே போனா பொண்ணு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
ஏ வாழ்க்கை கூலிங்காவே இருக்க முடியும்.
சரி, ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா இந்த வெயில் காலத்துக்கு வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும். அந்த முதலே நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சம் ஐஸ் ஐஸ் ஐஸ்.
ஐஸ் ஐஸ்.
சரி, அதுவே போனா போதுன்னு ஒரு கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணு.
ஏ வீடு கட்டினா வாழ்க்கை நல்லா வரும்.
சரி, கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணா எப்படியா இருந்தாலும் பூசிச்சு வீடு வீடு கட்டியா நம்மளை காப்பாத்து. அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்ட தெரிஞ்சா பளிச்சுன்னு அடைச்சிட்டு ஆம்பாட்டில் படுத்துக்கிறேன்.
ஐயா,
சரி, அதுதான் போனா போய் இந்த மைச்சட்டுக்காரரை கல்யாணம் பண்ணி.
ஏ நம்ம மைச்சட்டையா எம்சிஎம்மா?
கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
சரி,
போனோம்னா பாரு, இவருக்கு மைக்கில் பேசுற ஞாபகம் வந்திருக்கும் போல.
எப்படி?
மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டாரு. இன்றிரவு சரியாக 10 மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திரளா வந்து கண்டுகளிக்கும்.
ஆஹா, கும்பாபிஷேகமா?
இது என்ன கோயில் கும்பாசமட கண்டுகளிக்க? கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டேன். 10 பேர் ஓட்டை கட்டிட்டேன், 15 பேர் கிடுக பிச்சுட்டேன், 5 பேர் சன்னலை பேத்துட்டேன், 2 பேரும் செவத்துல ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி.
நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு. இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கிழிச்சிருப்பாங்க, பாவாடையும் கிழிச்சிருப்பாங்க. சரி, அதுதான் போனா போகணும். ஒரு இவரை கல்யாணம் பண்ணி அரசியல்வாதி. சரி, அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, கார்லே போகலாம், ஏசியிலே போறது படுக்கலாம். அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமா புள்ளையே இல்லை.
என்னடி சொல்ற?
ஓயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசர் நான் பிறக்கும்.
அப்புறம் என்னாச்சு?
11வது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
சந்தோஷமான விஷயம் தானே?
அதுல ஆன மாசம்தான் இது.
என்ன அப்படியே இருக்குது?
8:45 3 நாள் கீ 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 மாசமாயிட்டா எவ்வளவு சந்தோஷம். அதுக்கு யார் காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதுதான் பெரிய சந்தோஷம்.
வீட்டுக்காரர் தானே காரணம்.
ஆமா, சந்தோஷத்துல சந்தோஷம். ஒரு பெண்ணு தாய்மடையதான் காரணம். என்னங்க என்னங்க நீங்க அப்பா பெரியாப்பன் போய் அரசியல் வாங்கிட்ட சொன்னேன். அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன். இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு. ஏன்னா மாசமாக்கிறமாடா எதிர்கட்சிக்காரன் செஞ்ச.
சொல்ல முடியாது, நீ தான் காரி
அதனால எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொன்னாரு. நான் வந்துட்டு என் தோழி படம் கூப்பிட்டோமா, ஆயாலே
டேய் டேய், எங்க இன்னொரு முறை
வாடி, நல்லா இருக்கியா? வேர்த்து ஊத்துது, கடுமையா வேர்க்குது.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல
மாசமா இருக்க?
தண்ணியை போட்டு படுத்துட்டேன். எவன் காரணம்னு எனக்கு தெரியல.
ஏண்டி நீ ஒரு பொம்பளை பிள்ளை தண்ணி எப்படி படுத்து கிடக்கலாமாடி?
சரி, நாடாத்துக்கு போறதுக்கு சும்மா படுத்தா தூக்கம் வராது. தண்ணி வண்டியே சாப்பிட்டு படுத்தா நல்லா இருக்கும்.
ஏ அப்பா, ஏண்டி எத்தனை மாசம்?
ஒரு ஆப்ப சாப்பிட்டு 8:45 3 நாள்.
அது என்ன 8:45 3 நாள்?
அது 9க்கு 4 நாள் இருக்குல்ல.
ஏய் உண்மையுமே சொல்றேன்டி, உன்னை பார்த்தாவே பெண்ணே பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
என்னடி?
எங்க வீட்டுல நான் இப்பதான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறேன். அது திஷ்டி பொம்மை ஊர் பூரா கேட்டு பார்த்து கிடைக்கல.
என்னைய கொண்டே வச்சாங்கன்னா உங்க வீட்டுக்கு ஓயாம ஆளு வருவாங்க.
ஏய் ஓயாம எதுக்குடி?
வேறுமா முகத்தெல்லாம் எடுக்காத, வயிற்று பகுதியை மட்டும் எடுத்துக்க.
அதை எடுத்தா மட்டும் திஷ்டி கலைஞ்சிருமோ?
அம்மா சில்வர் குண்டா ஏதோ இது பொங்க பானை கவுத்து கிடக்குது.
சரி நல்லா இருக்காடி.
நல்லா இருக்கண்டி.
என்ன அப்படி வந்திருக்கீங்களா?
அரண்டுருவாங்க.
ஜாலியா ஜாலியா வந்திருக்கீங்களா?
அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இருக்கிற டேய் இந்தடி என்ன இருக்க இருக்க வாய்க்கு வந்துடும் போல, கீழே இறக்கும் போத
அம்மா முதல்ல முகத்தை பார்த்து பேசி இதே பார்த்து பேசாம நாட்டுல ஒருத்தனுக்கு ஒரு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு இதுலயே பிரச்சனையா இருக்குது.
என்ன பண்றது? பெண்ணுக்கு பெண்ணு. ஏய் இங்க பாரு கார்த்திகா, நீ நினைக்கிறதான் தப்பு. ஆம்பளை எவ்வளவுதான் வேட்டி சட்டை கட்டிக்கட்டும், ஆம்பளைக்குள்ள ஆம்பளை சண்டை செஞ்சு வரவே வராது.
அம்மா
ஆனா பெண்கள் மட்டும் நீ அழகான ஒரு புடவை மட்டும் இங்க நகை போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்குவேன், ஏய் இந்த நகை என்ன இவ்வளவு அழகா இருக்குது, இந்த பாவாடை அழகா இருக்குது,
ஆமா, அப்படி சொல்ல மாட்டாங்க. அழகுல இந்த ஊர் பிரசிடண்ட் ராஜேந்திரன் இருக்கான்ல, அவன் தான் வாங்கி கொடுத்துருப்பேன். ரெண்டு பேரும் பைக்லேயே ஒரு நாள் விட்டுனாங்க. தெரியும்.
வாங்கி கொடுத்துருக்கிறது
கிளம்பி 9 மணிக்கு கிளம்பி போகல, அவன் வந்து ரோட்ல நின்றானா அப்பவே எனக்கு தெரியும்.
வாங்கி கொடுத்துருப்பாண்டா, செஞ்சிருப்பாண்டா.
கூட செஞ்சிருப்பேன். இப்போ வெளிநாட்டுல அவன் இருக்கான்ல,
ஏண்டி எந்த ஒரு விஷயமே இல்லாம வெளியில வருங்கிறியா நீ?
அது இல்ல.
இருக்குதானே வருது. சரி காவலுக்கு போயிடும்.
ஆமா சரி, நீங்களாம் வந்துட்டோம்.
இந்த இடத்துல அப்பா வந்து கிடைக்கிறதுமா? ஏய் பொம்பளை பாவாடை கீழே விடு.
அட வேர்த்து ஊத்து மூத்திரம் பஞ்ச மாதிரி
என்னடி உனக்கு வெறும் தண்ணியா போகுது?
தண்ணியா போனாலும் பிரச்சனையா, போகலன்னாலும் பிரச்சனையா இருக்கு.
சரி காவலுக்கு போயிட்டோம்.
ஆமா ஆமா, அப்பா பாக்குறோம்.
அப்பா பார்க்கணும். கண்ணுக்கு எதுவுமே கால் பார்க்க சொல்லிருக்கேன்.
அப்பா சிங்கப்பூர்ல இருக்காரு.
ஏய் அப்பா பார்த்துட்டு வந்துட்டோம். இப்ப இந்த இடத்துக்கு தலைவி அம்மா பார்க்கணும்.
ஆமா அம்மா
அம்மா என்னது திங்கணுமா?
சொன்னது ஏந்தி மனச தெம்மாங்கு பாட்டு பாடுது ராசா, முன்னு போட்டு குலுங்குது ரோசா. குயிலே விளையாடுமாயிலே ஏழைகளுக்கு பாட்டு பாடு குயிலே, ஒன்னையே நீ பொட்டு வச்சே ஒண்ணு விடாம சொல்லி வச்சே. குயிலே இளமன குயிலே, ஆளோட பாடும் வண்ணமே குயிலே. உன்னைக்கு நீ மனம் உடனே பாரு தேசமெங்கும் உங்களதா புட்டா உள்ளுக்குள் ஏதோ ஊரிந்த உலகம் என்ன உன்னை சேர்ந்தா போதும் போது காலம் இருக்கு, ஒரு நேரம் இருக்கு, ஆள முடிக்க நல்ல யோகம் இருக்கு. ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்க ஆளோட பாடும் அன்னமே ஆயிலே பாடாத வாழ புடிச்சேய மானே வந்தேனே தேடித்தானே.
சாப்பாடு மழை பெஞ்சு வாங்கம்மா, வணக்கம்.
ஏம்மா
அம்மா இந்த ஒரு ஜென்ம டெலிவரி ஆக போகுது.
தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்.
தலையை எடுத்து
அடியை
ஏய்
என்னடி பண்ண?
பல்ட்டி அடிச்சே என்னடா உலகத்தை பிறட்டி போட்டு.
ஏ ஒன்ஸ் மோர் அடியே
மாசமா இருக்கே இந்த நேரம். ஐயோ போச்சா.
அடியே அடியே ஒன்ஸ் மோர் அடியே இந்தடி அடி கார்த்தியா.
ஏ யானை குட்டிக்கு ஏதாவது ஆயிர போகுதுடி.
ஆளை குட்டி இல்லடா, சேலை குட்டி.
வாங்கம்மா, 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 வணக்கம்மா.
வணக்கம்மா.
இது என்னடி ஒண்ணு வானத்தை பாக்குது, ஒண்ணு பூமியை பார்த்துக்கிட்டு இருக்கு.
இப்ப கரெக்டா இருக்கா?
கரும புடிச்சவளே.
இப்ப கரெக்டா இருக்கா?
ஏண்டி என்னடி தும்பிக்கை வெளியில தூக்கிட்டு கிடக்குது யானை குட்டிக்கு?
ஏ என்ன இடுப்புக்கு எப்படி
அம்மா
ஏய் என்னடி இது?
இருக்கு?
அம்மா முகத்தை பார்த்து பேசுங்கம்மா.
ஏ நீ அவ்வளவு அழகா இருக்கடி
சரியில்லையா
அடி கருவ முடியுது.
அவ்வளவு.
வெயிலுக்கு நம்ம வேணா கட்டி வந்த மாதிரி.
அம்மா? இப்ப கரெக்டா இருக்கா?
ஒரு முக்கிய அறிவிப்பு. நேற்று அருமை அண்ணார் விஜயன் அவர்கள் வந்து கோயிலில் படுத்திருந்தாக்குல ஒரு மொபைல் காணாமல் போயிடுச்சான். ஆமாம், கீழச்சேரியா? கீழச்சேரி அருமை அண்ணார் விஜயன் அவருடைய மொபைல் தொலைஞ்சு போச்சான். தயவு செய்து மொபைல் எடுத்தா கொடுத்துருங்க பாவம்.
அப்பாவை பாத்தி
ஏய் என்ன திருண்ண பார்த்து நீ தான் திருண்ண மாதிரி இருக்க.
இல்ல அதுக்காக இல்ல இந்த.
எப்பா நீங்களா பாருங்க, சரியா இருக்கான்னு பாருங்க.
ஆனா உண்மையிலேயே நீ என்ன தைரியத்துல பொம்பளை வேஷம் போடுறேன்னு எனக்கு தெரியல. ஆமா, உன்னை பார்த்தா பொம்பளை ஆசை வர மாதிரி முத.
பொம்பளை ஆச்சு வரக்கூடாதுன்னு போட்டிருக்கேன்.
அதுக்கு நீ இது வைக்காமலே இருக்க, வைக்காமலே நல்லா தானடி இருக்குது.
நீ மாத்தி
அது எப்படி சொல்றது, உனக்கு உள்ள ஏதாவது
இருக்கா?
ரெண்டு கிண்ணம் தண்ணி.
என்ன நீங்க வந்து என்ன
அதுக்கு இல்ல, உள்ள ஏதாவது வாங்கி போட்டு அதை வச்சு அது பண்ணாங்க.
அம்மா நீங்க சொல்ற மாதிரி நானும் வாங்குவோம்னு தான் பார்த்தேன். ஆரியாத்து அலங்கார மாதிரி ஏதோ இல்லையா எனக்கு பாடி. இங்க நான் பெட்ஷீட் இந்திக்காரன் வாங்கி தச்சாத்தேன்.
இனிமேல் நீ தச்சுக்க வேண்டியதாண்டி, வேற வழியே இல்ல.
யாரு இனிமே நீ எந்த ஊர்லயாவது பொம்பளை வேஷம் போடுறத பார்த்தேன்னு வச்சுக்க, அவளை அப்படின்னு நான் சொல்லல.
சரிங்கம்மா.
உண்மையாவே காரைக்குடி டவுன்ல முத்துமாரியம்மன் கோவில்ல நாடகம். இப்ப பொம்பளை வேஷம் போட்டு வந்து நின்றுகிட்டு இருக்கும்போது வேகமா ஒருத்தர் அங்கேருந்து வந்தாரு. சரி அன்பளிப்பு தான் கொடுக்க போறாருன்னு பார்த்தா விறுவிறுன்னு வந்து இங்க மேடைக்கு முன்னால இப்படி நின்றுகிட்டு, இனிமே எந்த ஊர்லயாவது நீ பொம்பளை வேஷம் போட்டேன்னாருல தெரிச்சு ஓடிட்டா உள்ள. நீ ஆனா எந்த தைரியத்துல போடுறேன்னு எனக்கும் தெரியலடி.
அவன் முதை தொன்ன புத்தில பின்னாலே வந்தேன். டவுசரை காமிச்சு அந்த கடுப்புலயே வந்து சொன்னவன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். அப்ப கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும்ல, பெண்களா சேர்ந்திருக்கோம்.
சரிங்கம்மா. அப்பா வந்து கணக்கு சேராம
ஆடி பாடி விளையாண்டுட்டு அப்புறமா காவல் பார்ப்போமா?
போடுங்க.
என்ன விளையாட்டு விளையாடலாம்?
அம்மா பெண்களா சேர்ந்துருக்கான். ரம்மி விளையாடுவோமா?
என்னது என்னது
ஏய் பெண்களுக்குரியது கும்பிடி.
ரம்மி இல்லைன்னா இது விளையாடுவோமாம்மா?
எதிரி?
ஒரு புல்லு தண்ணி வாங்கி ஆளுக்கு ஒரு கட்டிங் சாப்பிடுவோம்.
ஏய் என்னடி இருக்கிற ஆளுங்களாம் எடுத்து விடுவோம் போல இருக்கு.
அம்மா திருவிழானா அதான் திருவிழா.
சிச்சி, பெண்களுக்கு உண்டான விளையாட்டு கும்மி அது விளையாடுவோமா?
போடுங்க.
தந்தன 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 தந்தன. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே.
இங்கிருந்து ஜோதி வள்ளியை தத்துக் கொள்ளும் காமன் பண்டிகை கோவிலில் காதல் தொட்டுகை. கொத்து மலரே அமுதமும் கொத்து மலரே, இது தேனை ஊற்று, இது தீயில் ஊற்று. கொத்து மலரே அமுதம் கொத்து மலரே, இங்கு தேனே ஊற்று, இங்கு தீயே ஊற்று. புல்லரிக்கும் வேர்வை அந்த நீர் வார்க்கும், புல்லரிக்கும் வேலி எங்க அடிக்கடி ராகம் வந்து ஆளை குடிக்கும். ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. வெட்டுக்கிளியே கூண்டை விட்டு தாண்டி வந்தே, ஒரு காதல் பாரம் இரு தோளில் ஏறும். வெட்டுக்கிளியே கூண்டை விட்டு தாண்டி வெளியே, ஒரு காதல் பாரம் காதல் புல்வெளியில் நீர் ரெண்டு பூமாலை, ஒன்றை ஒன்று சோறும் இரு பொழுது வேலை. கல்வடியும் பூக்கள் தங்கள் பாம்பை மறக்கும். ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை, ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இங்கிருந்து ஜோதி வள்ளியை தொட்டுக் கொள்ளும் காமன் பண்டிகை கோவில் காதல் தொழுகை. ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. வரவெல்லாம் வந்துருச்சு. ஒரே ஒரு சுருள் சுருள் நேரடிக்கு போயிருவோம். ஆலோலமோ ஆலோலமோ ஆலோலம் தாலோலமே.
ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவல் பார்ப்போம்.
ஆமாமா.
தவமுனிகள் தவ ஞானிகள் வரக்கூடிய அப்படியே யாராவது என்னை கூப்பிடுங்க. வேற யாராவது நீங்களே பாத்துக்கோங்க. போமா.
போமா.
சோ.